உட்காந்துக்குவாங்க. கடைசி வரைக்கும் அப்படியே இருந்ததுனாலதான் அந்த கட்சி இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய செட்பேக்கை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம். இன்னைக்கு அதே நிலைமைக்கு தான் பாஜகவும் போய்கிட்டு இருக்கு, ஆல்ரெடி போயிருச்சு அப்படின்றதான் நிதின் கட்கரி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு எச்சரிக்கை விடுத்தாரு. அது
கோவாவில் நடந்த சொல்லியிருந்தார்.
ஆமா, ஏன்னா 100 பேருக்கு மேல இப்ப இருக்கக்கூடிய பாஜக எம்பிக்கள் வேற கட்சியில இருந்து வந்தவங்க. அவங்க என்ன கட்சிக்காக உழைச்சாங்க, அமைப்புக்காக உழைச்சாங்க, இல்ல அவங்க கொள்கைக்காக ஈர்க்கப்பட்டு கட்சியில வந்து சேர்ந்தாங்களா? இல்ல காசுக்காகவும் இல்ல சிபிஐ இதை வச்சு மிரட்டி வந்துட்டு. ஏன்னா ஒரே காரணம், அவங்க மக்கள் மத்தியில அந்த லோக்கல் ஏரியால செல்வாக்கா இருக்காங்க. உடனே பிஜேபி இந்தா உனக்கு நான் இதை தரேன் வந்துடு, என் பக்கம் வந்துடு அப்படின்னு சொல்றாங்க. இல்லையா இந்த உன் மேல கேஸ் இருக்கு, நான் உன்னைய நீ வரலன்னா இதை பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க விட்டுட்டு இங்க வராங்க. ஸோ அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப காலங்காலமா பிஜேபிக்கு உழைச்சவங்க, காலங்காலமா கட்சிக்குன்னு பாடுபட்டவங்க எல்லாம் அதிருப்திக்கு போவாங்க. ஸோ அந்த கட்சி அதோட ஒரு ரிசல்ட் தான் அவங்க தோல்வி சந்திச்சது. உத்தரப்பிரதேசத்துல அந்த யோகி ஆதித்யநாத் தலைமையில வந்து ஒரு சில குழு அமைச்சு ஒரு பெரிய லிஸ்ட் போட்டிருக்கிறாங்க. அதுல சொன்னதே பாத்தீங்கன்னா லாஸ்ட் மினிட் வரைக்கும் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாதது ஒரு மிக முக்கிய காரணம் நம்ம தோல்வியை சந்திச்சது. இன்னொன்னு கேண்டிடேட்டு குழப்பமும் இருக்கு. கேண்டிடேட்டை வந்து நீங்க டெல்லியில இருந்து இல்ல குஜராத்ல இருந்து அந்த 2 பேரும் எப்படி நீங்க செலக்ட் பண்ணலாம்? இங்க உள்ள இருக்கிறவங்களுக்கு தானே எங்களுக்கு தெரியும் இங்க இருக்கிற கேண்டிடேட் யார் சரி தவறு அப்படின்னு. இதை தான் காங்கிரஸ் கட்சி இந்த இப்பயும் அதான் பண்ணாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா தேர்தல் மேலிட பொறுப்பாளர்கள்னு சொல்லிட்டு எங்கேயோ இருக்கிற ஆளை கொண்டு வந்து போடுவாங்க. தமிழ்நாட்டுக்கு மத்திய பிரதேசக்காரரை கொண்டு வந்து போடுவாங்க. அது ஏன் போடுறாங்க அப்படின்னு தெரியல. ஒருவேளை இங்க இருக்கவங்களே போட்டா பயாஸ்டா இருப்பாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கலாம். ஆனா 2 பேரா போடலாமே, தமிழ்நாட்டுல இருந்த ஒருத்தரும் அங்க இருந்த ஒருத்தரும், இல்ல வேற மாதிரி போடலாம். ஏன்னா அவங்களுக்கு தான் லோக்கல்ல யாரு இருக்கா, இந்த பகுதியில அந்த பிராந்தியத்துல அவங்க எப்படி செல்வாக்கோட இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அது என்ன மாதிரி நடைமுறை அப்படிங்கிறது தெரியல. ஸோ பிஜேபி அதை நோக்கி ஆல்ரெடி போயிருச்சு. ராம்குமார், நீங்க தொடர்ந்து இந்த மாதிரியான கருத்துக்களை ஃபாலோ பண்ணுங்க. அரசியல் கண்டிப்பா 15 வயசுல இல்ல 10 வயசுல இருந்தே நீங்க கத்துக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் வந்து நாடு வந்து நல்லா இருக்கும். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த 4 மாநிலங்களும் ரயில்வே நன்றாக உள்ளது. எஸ், அதை தான் நாங்களும் சொல்றோம்.
நம்ம பேசும் பொழுது தோழர் போட்டிருந்தார்.
தென்னக ரயில்வே, சதர்ன் ரயில்வேஸ் வந்து கம்பேரிட்டிவ்லி ஃபார் ஃபார் பெட்டர் எல்லா விஷயத்திலுமே. கிளென்லினஸ்ல இருந்து டைமிங்ல இருந்து எல்லாத்துலயுமே பெட்டர்னு சொல்லலாம். ஆல்வேஸ் ஃபன்.
அதெல்லாம் இருக்கட்டும். அப்புறம் இது ஆல்வேஸ் ஃபன்.
மின்சார
அது மின்கட்டண உயர்வை பத்தி தமிழ்நாட்டுல அதை கேளுங்கன்னு பேசுறாரு.
அது வந்து மின்சார கட்டண உயர்வு காலத்துக்கு ஏற்றதா அந்த மின் உதய் திட்டம் அப்படின்னு உதய் மின் திட்டம் அப்படிங்கிறத நம்ம எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி காலத்துல தான் கையெழுத்து போட்டாங்க. அதன்படி வந்து பாத்தீங்கன்னா வேற வழி இல்லை, கட்டாயமா உயர்த்தி தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு எந்த இந்த இப்போ டிஎம்கே அரசு இருக்கு இல்லையா, இப்போ அவங்க இல்லாம வேற எது இருந்தாலுமே செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னா வந்து
அது வந்து வருடத்திற்கு ஒரு முறை மாற்றம் செஞ்சே ஆகணும். அந்த திட்டத்தின்படி இந்த ஜூன் ஜூலைல அவங்க மின் கட்டணத்தை மாற்றி அமைக்க வேண்டிய தேவை உள்ளது.
ம்
அது வருஷம் வருஷம் பண்ண வேண்டிய ஒன்று.
ஆமா.
அதுவும் இன்னும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மின்சாரத்துறை வந்து தமிழ்நாட்டுக்கிட்ட இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு அபத்தமான ஒரு இது. சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கு. இப்ப நெய்வேலியில வந்து நம்ம இங்க இருக்கக்கூடிய மின்சாரத்தை உற்பத்தி பண்ணாலும் டைரக்டா நம்ம வந்து இங்க அப்படியே நெய்வேலியில இருந்து பக்கத்துல விழுப்புரத்துக்கோ, இந்த பக்கம் திருச்சிக்கோ, இல்ல மதுரைக்கோ, இந்த பக்கம் சென்னைக்கோ கொடுத்துட முடியாது. அது மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிட்டு அதன் பின்புதான் பிரித்தளிக்கப்படுகிறது. நீங்க அது நெய்வேலியா இருக்கட்டும், இல்ல சோலார் மின் திட்டங்கள் எதுவா இருந்தாலும் இருக்கட்டும், எல்லா மின் திட்டங்களுமே யார்கிட்ட இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட தான் இருக்கு. ஜெயலலிதா கூட பேசும்பொழுது ஒரு கூட்டத்துல இந்த காவிரி நீர் தராதப்ப பேசியிருப்பாங்க.
ம்.
என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது நீங்க எங்களுக்கு காவிரி நீர் தரல, நாங்க உங்களுக்கு கரண்ட் தரமாட்டோம் அப்படின்ட்டு. அப்படி ஜெயலலிதா சொல்லவே முடியாது. என்ன நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு. அது வந்து ஒரு மேடை பேச்சுக்காக பேசிடலாம். இல்ல இன்னைக்கு நீங்க
சும்மா தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு பேசலாம்.
உற்சாகப்படுத்துறதுக்காக அந்த டைம்ல. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கூட காவிரி நீர் இஷ்யூ வந்து இப்ப போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தாலும் உங்களுக்கு நாங்க கரண்ட் தர மாட்டோம், கரண்ட் தர மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா நம்மளது நிலக்கரியா இருந்தாலும் நம்ம நிலமா இருந்தாலும் உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரம் யாரு கண்காணிக்கிறா அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அவங்கதான். சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கு.
ம்.
அவங்க நம்ம சைன் போட்டாச்சு எல்லாமே, இது அதெல்லாம் எப்பயோ நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப ஒத்திசைவு பட்டியல், இந்த மாநில பட்டியல், இந்த இது இருக்கு பாத்தீங்களா, இந்த இது ரொம்ப ரொம்ப பேசப்படக்கூடியதற்கு இல்ல விவாதிக்கப்படக்கூடியதற்கு ரொம்ப முக்கியமான தளம். அதனால இதுல வந்து தமிழ்நாடு அரசினுடைய பங்கு எதுவும் இல்லை. அதோட சேர்த்து இந்த மின்கட்டண உயர்வுக்கு என்ன சொல்லப்படுகிறது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மிக முக்கியமான விஷயம் ஒண்ணு, இங்க இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு எல்லாமே கால தேவைக்கு ஏற்ப உயர்ந்துகிட்டே போகுது. அதுக்கேற்ற மாதிரி இதை பண்ணணும், இல்ல அதை குறைக்கணும், ஓரளவு ஷெடியூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்றாங்க.
ம்.
அப்ப இதை வந்து மாநில அரசு அவங்க இப்ப நிலக்கரி இப்ப யார்கிட்ட இருந்து வாங்குறாங்க? அதானி கிட்ட இருந்து வாங்குறாங்க. அப்ப அதுக்கான ரேட் எவ்வளவு வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதானி கிட்ட இருந்து வாங்கக்கூடிய நிலக்கரி வந்து மூன்றாம் தர நிலக்கரி.
ம்.
முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம் இருக்குல்ல, அதுல மூன்றாம் தரம்.
ஆமா.